தீபாவளிக்கு செய்யற சுய்யம் மீந்து போயிடுதுன்னா ஒரு வாரம் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி கெடாமல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். 200 கிராமு கடலப்பருப்பும் 50 கிராமு பச்சை பருப்பும் போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி நசுக்கிற பதமாக வேக வச்சு எடுத்துங்க. 2 விசில் விட்டு குக்கரில் அதை நல்லா வடிகட்டி வச்சுட்டு கடாயில் வந்து வெல்லம் 200 கிராம் சேர்த்துட்டு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூனு ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வடிகட்டின கடலப்பருப்பு பச்சை பருப்பையும் ஒரு சுற்று சுற்றி விப்பரில் சுற்றி எடுத்துங்க. மிக்சியில் 200 கிராம் அளவுக்கு நான் டெசிகேட்டட் கோகனட் போட்டிருக்கேன். இந்த டெசிகேட் கோகனட் தான் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சிருந்து சாப்பிட்லாம். சுய்யத்தை கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கெட்டி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய்யும் சேர்த்து கலந்து விட்டுட்டு உருண்டை செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மேல் மாவு செய்யறதுக்கு 200 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க. இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. எண்ணெயை நல்லா காய வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரியவும் பிரியாது. தனித்தனியாக துண்டு துண்டாக மைதா மாவு வந்து எண்ணெயில் வரும் பாருங்களேன். அந்த மாதிரி வராமல் குண்டு குண்டாக எப்படி கரையாமல் ஜூஸியாக நல்லா இருக்கும் பாருங்களேன். உங்களுக்கு இந்த சுய்யம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி செய்யுங்க. ஹாப்பி தீபாவளி.